Hello friends,
இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் காலேஜ் லீவு. நான் பசங்களுக்கு எப்போல்லாம் லீவாக இருக்கோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரை சூப்பை வச்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி அந்த ரெசிபி தான் செய்ய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு இப்போ அந்த பாசிப்பருப்புக்குள்ளே சில பொருட்களெல்லாம் போட வேண்டியது இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, கொத்தமல்லி தூளும் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் 3 பேர்த்துக்கு அளவாக இந்த சூப் வைக்கிறேன். அதனால் ஒரு பெரிய தக்காளியில் அரை தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நம்ம வந்து இதை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 3 விசில் விட்டுறலாம். பாசிப்பருப்பு வெந்தால் போதும். நல்லா பாசிப்பருப்பு, அந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வந்து நல்லா வேகிற அளவுக்கு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம இந்த கீரையை தனியாக வேக வச்சுக்கலாம். நம்ம சூப்பு வந்து எத்தனை டம்ளர் நம்ம எடுத்துக்கிறோமோ, இப்போ 3 டம்ளர் சூப்பு அப்படின்னா 3.5 டம்ளர் தண்ணி வச்சு நம்ம இந்த கீரையை தண்ணி கொதிச்சோன்னே இந்த கீரையை அப்படியே அந்த தண்ணியில் போட்டு வேக வைக்கலாம்.
இப்போ முருங்கைக்கீரையை நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கக்கூடாது. அதே சமயம் எந்த கீரையாக இருந்தாலும் மூடி போட்டோ குக்கரில் போட்டோ வேக வைக்கக்கூடாது.
இப்போ இந்த கீரையை வந்து நம்ம அந்த தண்டு பகுதி எல்லாம் அப்படியே போட்டலாம். கீரையை வந்து பொரியலுக்கு மாதிரி தனித்தனியாக உருவணுங்கிறது கிடையாது. நம்ம அப்படியே வந்து போட்டுக்கலாம். தண்டோடு போடும்போது தண்டோட சத்தும் இறங்கும். நான் வந்து கொஞ்சம் முருங்கைப்பூவும் போட்டிருக்கேன். முருங்கைப்பூ, கீரை எல்லாம் போட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டு கீரை வெந்துட்டுருக்கு.
இப்போ நம்ம குக்கரில் போட்டால் பாசிப்பருப்பு 3 விசில் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இது மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது இருக்குது. இப்போ கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையெல்லாம் எடுத்து நான் வந்து இந்த குக்கரில் போட போகிறேன். அந்த தண்ணி, கீரை வெந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையோட சத்தெல்லாம் அப்படியே இறங்கி இருக்கும். அந்த தண்ணி இப்போ நம்மளுக்கு வேணும். இப்போ நான் கீரையை மட்டும் எடுத்து இந்த பருப்பு கூட போட்டுட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சிக்கலாம். கீரையை கொஞ்சமாக எடுத்து போட்டால் போதும், எல்லா கீரையும் போட்டு அரைக்கணுங்கிறது கிடையாது. இப்போது இதுக்கு சைடிஷ் கொடுத்தா தான் இந்த சூப்பை குடிப்பாங்க. அதுக்கு வேண்டி நான் இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கை வந்து நல்லா ஸ்லைஸாக நறுக்கிட்டு இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் வந்து பொரிச்சிட்ருக்கேன். இப்போ கீரை வந்து நல்லா ஆறிடுச்சு. கீரை பருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்து நான் வந்து இதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு அந்த கீரை தண்ணி, இந்த பாசிப்பருப்பு வடித்த தண்ணி, இதையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒன்றா ஊற்றி கலந்துட்டு இப்போது ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சிடலாம். 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் இந்த சூப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து டம்ளரில் ஊற்றி எல்லாத்துக்கும் கொடுத்துடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கடைசியாக பெப்பர் தூள் போட்டுட்டு, பெப்பர் தூள் பார்த்து போடுங்க, ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைங்க குடிக்க மாட்டாங்க. இப்போ பெப்பர் தூள் போட்டு கலக்கியாச்சு. உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி, சூப் ரெடி ஆயிடுச்சு. கீரை வேக வச்ச தண்ணியும் நான் பார்த்திங்கன்னா இது கூட ஊற்றி தான் கலக்கியிருக்கேன். கீரை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். உருளைக்கிழங்கு சிப்ஸோடு இந்த சூப்பு கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.